திருச்சிற்றம்பலம். இன்று நாம் பாடல் பெற்ற தலங்களில் 219வது பாடல் பெற்ற தலமான திரு அதிகை வீரட்டானம் அந்த தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். நடுநாட்டு தலமான இந்த திரு அதிகை வீரட்டானம் பண்ருட்டியிலிருந்து கடலூர் செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அஷ்ட வீரட்ட தலங்களுள் ஒன்று. திரிபுரத்தை எரித்து வீரச் செயல் புரிந்த தலம் இது. திருநாவுக்கரசரின் தமக்கையார் திலகவதியார் இங்கு தங்கி சிவபெருமானை வழிபட்டு வந்த தலம். சம்பந்தருக்கு இறைவன் திருநடனக் கோலம் காட்டிய தலம். சைவ சமயத்தை சார்ந்த அப்பர் பெருமான் சூலை நோயினால் வருந்தினார். இங்கு வந்து தன் சகோதரியிடம் திருவாளன் திருநீறு பெற்று கூற்றாயினவாறு விளக்ககலீர் என்ற பதிகம் பாடி சூலை நோய் நீங்க பெற்றார். சைவரானார். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14னுள் ஒன்றாகிய உண்மை விளக்கம் நூல் செய்த மனவாசகம் கடந்தார் பிறந்த தலம். காடமன் என்னும் சமண சமயத்தை சார்ந்த மன்னன் சைவ சமயமே மெய் என்று தெளிந்தபின் பாடலிபுரத்திலிருந்த சமணருடைய பள்ளிகளையும் பாழிகளையும் இடித்து அவற்றின் கற்களை கொண்டு கட்டிய குணப்பரவீச்சுரம் என்னும் ஆலயமும் இத்தலத்தில் உள்ளது. சம்பந்தர் ஒரு பதிகம், அப்பர் 16 பதிகங்கள், சுந்தரர் ஒரு பதிகம் பாடியுள்ளனர். இறைவன் வீரட்டேஸ்வரர், இறைவி திரிபுர சுந்தரி, தலமரம் சரக்கொன்றை, தீர்த்தம் கெடில நதி. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். 16 பட்டைகளுடன் கூடிய மிகப்பெரிய லிங்கம் இங்கே காணப்படுகிறது. இந்த இறைவனை வழிபடுவோர்க்கு ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களும் நீங்கும். திருஹதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்து வழிபடுவோர்க்கு கைலைக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்பது உறுதி என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். இத்தலத்து முருகப்பெருமானை குறித்து அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடல்களை பாடியுள்ளார். இங்கு பிரார்த்தனை செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீர்கிறது. வயிற்று வலி, சத்ரு உபாதைகள், சூலை தீர்த்தமும் உட்கொண்டால் உடனடியாக தீர்ந்துவிடும். எதிரிகளின் தொல்லை நீங்குதல், வர்க்க சாப தோஷ நிவர்த்தி, முன்னோர் செய்த பாவங்கள் இங்கு வழிபட்டால் நீங்கும். குழந்தை இல்லாதவர்கள் இறைவனை வழிபட்டு அபிஷேகம் செய்து அந்த பாலை உட்கொண்டால் உடனே குழந்தை பேறு உண்டாகும். மேலும் வேலை வாய்ப்பு, குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றுக்காகவும் இத்தலத்தில் பக்தர்கள் பிரார்த்தனை செய்து கொள்வது வழக்கமாக உள்ளது.
இத்தலத்தின் பெருமையையும் வரலாறையும் நாம் இனி பார்க்கலாம். இத்தலத்தை வழிபட்டவர்கள் இந்திரன், பிரம்மன், திருமால், பாண்டவர்கள், சப்தரிஷிகள், வாயு, வருணன், யமன் முதலானோர். இறைவன் தேரில் வந்ததால் இத்திருக்கோயிலின் அமைப்பு தேர் வடிவில் உள்ளது. இத்திருக்கோயிலின் கற்பக்கிரக விமானத்தை பார்த்து ராஜராஜ சோழன் பிற்காலத்தில் தஞ்சையில் பெரிய கோயிலை கட்டினான் என்று சொல்கிறார்கள். திருவதிகை கோயிலின் நிழல் தரையில் விழாதபடி கணித சாஸ்திர முறையுடன் பல்லவர்களால் கட்டப்பட்டுள்ளது. இனி எந்த ஆயுதமும் இன்றி ஒரு அழகான சிரிப்பினாலேயே ஒரே நொடியில் நடைபெற்ற சிவபெருமானின் திரிபுர சம்ஹார வரலாற்றையும் பார்க்கலாம். தாருகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்னும் மூன்று அசுரர்கள் கடுமையான தவங்கள் செய்து பிரம்மாவிடம் வரம் பெற்று தங்களை யாராலும் வெல்லவோ கொல்லவோ முடியாது என வரம் பெற்றனர். அவர்களால் தொல்லையடைந்தவர்கள் ஈசனிடம் முறையிட்டனர். அதன்படி பூமியை தேராகவும், சூரிய சந்திரர்களை தேர் சக்கரங்களாகவும், நான்கு வேதங்களை குதிரைகளாகவும், பிரம்மாவை தேரோட்டியாகவும், மற்ற தேவர்களையெல்லாம் தேருடன் வரச் செய்தார். சுவாமி மேருமலையை வில்லாகவும், வாசுகி எனும் பாம்பை நாணாகவும், திருமாலை அம்பாகவும், அம்பின் நுனியில் அக்னியையும் வைத்து அந்த வில்லுடன் தேரில் ஏறினார். அச்சு முறிந்தது. பிள்ளையாரை வணங்காததால் தான் இப்படி என்று உணர்ந்து கணபதி பூஜை செய்து அவரது அருளை பெற்று தொடர்ந்தனர். தேரில் வந்த அனைத்து தேவர்களும் தங்களால் தான் அந்த அசுரர்கள் மடியப் போகிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்க, சிவபெருமான் அசுரர்கள் மீது வில் அம்பு எதையும் பயன்படுத்தவில்லை. அசுரர்களை பார்த்து சற்றே சிரித்தார். அவ்வளவுதான். உலகமே நடுங்கும்படியாக தீப்பிழம்பு ஏற்பட்டு அவர்கள் மூவரும் சாம்பலாயினர். தங்கள் உதவி இல்லாமலே சிவன் சம்ஸ்காரம் செய்ததை உணர்ந்த தேவர்கள் வெட்கி தலைகுனிந்தனர். ஒரே சமயத்தில் தேவர்கள் அசுரர்கள் இருவரது ஆணவத்தையும் அடக்கினார் ஈசன். பின்பு மூன்று அசுரர்களையும் மன்னித்து இருவரை தனது வாயில் காப்பாளர்களாகவும் ஒருவரை குடமுழா முழக்குபவனாகவும் ஆக்கிக் கொண்டார். மேற்கூறிய புராண வரலாறே திரிபுர சம்ஹாரம் என அழைக்கப்படுகிறது. சுவாமியின் பிற பெயர்கள்: ஸ்ரீ சம்காரமூர்த்தி, திருக்கெடிலவாணர். அம்பாளின் பிற பெயர்கள் ஸ்ரீ திரிபுர சுந்தரி, தலவிநாயகர், சித்தி விநாயகர். பிற தீர்த்தங்கள்: கிணறு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், குளம், கெடில நதி.
இன்று நாம் பாடப்போகும் பாடல் ஆறாம் திருமுறையில் ஐந்தாவது பதியமான எல்லாம் சிவன் என நின்றாய் போற்றி என்னும் போற்றி திருத்தாண்டகம். இந்த பாடலின் பின்னணியையும் பார்க்கலாம். சமணர்கள் செய்த சூழ்ச்சியால் நடுக்கடலில் கல்லுடன் கட்டப்பட்டு விட்டப்பட்ட அப்பர் பிரான் சிவபிரானின் கருணையால் கல்லே தெப்பமாக மிதக்க திருப்பாதிரி புலியூர், இன்றைய நாளில் கடலூர் என்று அழைக்கப்படும் தலம், அங்கே கரையேறினார். தன்னை பல இன்னல்களிலிருந்து காப்பாற்றிய அதிகை பெருமானை மறுபடியும் வணங்கி பதிகங்கள் பாட விருப்பம் உடையவராய் அப்பர் பிரான் கடலூரிலிருந்து திருவதிகை வருகின்றார். அப்போது அருளிய பதிகங்களில் இந்த பதிகமும் ஒன்று. பதிகத்தின் ஒவ்வொரு அடியிலும் போற்றி என்ற சொல் வருவதால் போற்றி திருத்தாண்டகம் என்று அழைக்கப்படுகிறது. போற்றி என்ற சொல்லுக்கு பொதுவாக வணக்கம் என்று பொருள். போற்றி என்ற சொல்லுக்கு காப்பாற்றுக என்றும் பொருள் கொள்ளலாம் என்று சீவக சிந்தாமணியின் உரை ஆசிரியர் நச்சினார்க்கினியர் கூறுகின்றார். சமணர்களின் பல கொலை முயற்சிகளிலிருந்து தன்னை காப்பாற்றிய இறைவன் வரும் நாட்களிலும் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த பதிகத்தின் மூலம் அப்பர் பிரான் வைக்கின்றார் போலும். அடிகள் தோறும் போற்றி என்ற சொல்லை பயன்படுத்தும் போற்றி திருத்தாண்டகள் மொத்தம் 5 உள்ளன. இந்த போற்றி திருத்தாண்டகத்தை நாமும் பாடி இறைவனின் அருளை பெறலாம். திருச்சிற்றம்பலம்.